அடுத்து பாருங்க, ஒன்பதாவது வீடு ஒன்பதாவது பாவகம் முடக்காக வந்தால், இந்த ஒன்பதாம் பாவகத்தில் தாங்க பாக்கியங்கள் எல்லாமே இருக்குது. நீண்ட தூர பயணம் இருக்கு, கல்வி இருக்கு, வெளிநாடு இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, தெய்வ நம்பிக்கை, நீதி, நேர்மை, இதுல எல்லாமே பிரச்சனைகள் வரும். அதே போல தந்தை மகனுக்கும் பிரச்சனைகள் வரும். முற்பிறவியில வந்து கடுமையான பாவத்துவம் செஞ்சிருக்கும் பொழுது இந்த ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படும்.
ஒன்பதாவது பாவகம் மேசம் விருச்சிகமாக அமைந்தால், அப்ப மேச வீடு ஒன்பதாவது வீடாக வரணும் அப்படின்னா சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாவது வீடு மேச வீடா வரும். அடுத்தது பாருங்க, விருச்சிக வீடு ஒன்பதாவது வீடாக வந்தால் மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாவது வீடா விருச்சிக வீடு வரும். அப்ப இப்படி ஒன்பதாவது வீடாக மேச விருச்சிகம் அமைஞ்சி அவங்களுக்கு அந்த வீடு முடக்கு வீடாக வரும் பொழுது அவங்க விராலிமலை முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது ஒன்பதாம் இடம் சார்ந்த பாக்கியங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பாருங்க, ரிஷபம் துலாமாக அமைந்தால், அப்ப கன்னி லக்னக்காரவங்களுக்கு ரிஷப வீடு ஒன்பதாவது வீடாக வரும். கும்ப லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாவது வீடு துலா ராசியாக வரும். இப்படி வரும் பொழுது அந்த வீடு வந்து அவங்களுக்கு முடக்காக வரும் பொழுது அவங்க திருமயம் கோட்டை உள்ள சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, மிதுனம் கன்னி ஒன்பதாவது பாவகமாக வந்து முடக்கு ராசியாக இருந்தால் துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்பதாவது வீடு மிதுனமா வரும். அந்த மிதுனமாக வந்து அது முடக்காக இருந்தாலும் மகர லக்னத்துல பிறந்து அவங்களுக்கு ஒன்பதாவது வீடு கன்னியாக வரும். அப்படி அது கன்னியாக இருந்தாலும் இவங்க அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர் அதுல கன்னி மூலையில இருக்கக்கூடிய பெருமாளை இவங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒன்பதாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து பாருங்க, கடக வீடு ஒன்பதாவது பாவகமாக வந்தால் அப்ப விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடகம் வந்து ஒன்பதாவது வீடாக அமையும். அப்படி அமைஞ்சவங்களுக்கு அந்த வீடு முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது அவங்க தரங்கம்பாடி மாசிலாமணீஸ்வரர் திருக்கடையூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க, அந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய ஒன்பதாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து வந்து சிம்ம லக்னம் ஒன்பதாவது வீடாக அமைந்து முடக்கானால் அப்ப தனுசு வீடு தனுசு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு சிம்ம வீடு ஒன்பதாவது வீடாக ஒன்பதாவது பாவகமாக வரும். அந்த பாவகம் முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது அவங்க பெருநகரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அவங்க அந்த சிவபெருமான வழிபடும் பொழுது அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது வீடு தனுசு மீனமாக அமைந்து மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசு ஒன்பதாவது பாவகமாக ஒன்பதாவது வீடாக அமையும். கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீனம் ஒன்பதாவது வீடாக அமையும். அப்படி ஒன்பதாவது வீடாக அமைந்து அந்த வீடு முடக்காக இருக்கும் பொழுது திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள தாயுமானவர் சுவாமி இவரை வழிபடும் பொழுது இந்த ஒன்பதாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, மகரம் கும்பம் ஒன்பதாவது வீடாக வந்தால், அதாவது மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கும்ப வீடு ஒன்பதாவது வீடாக வரும். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகர வீடு ஒன்பதாவது வீடாக வரும். இப்படி ரிஷப மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மகர கும்ப வீடுகள் ஒன்பதாவதாக வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக அமையும் பொழுது அவங்க தாண்டிக்குடி பாலமுருகன் இந்த கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.